சீமானுடைய தலையை வெட்டிடுவேன், கூடிய விரைவில் சீமானுக்கு மரணம், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு கூடிய விரைவில் போட்டி வரும் அப்படின்னு ஒரு நபர், தேனியைச் சேர்ந்த சந்தோஷ் என்ற ஒரு நபர் வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டு 4 பட்டா கத்திகள், நானும் அஞ்சாம் தெரியல, ஒரு பட்டா கத்திகளை அந்த ஒரு பதிவாக போட்டு அதுலேயும் யாரெல்லாம் கொலை செய்ய போகிறேன் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டையும் 4-5 பேர் மென்ஷன் பண்ணி நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், சீமான் தலை வெட்ட போகிறோம் அப்படின்னு வெளிப்படையாக வாக்குமூலம் கொடுக்குறான். நான் கொலை பண்ண போகிறேங்கிற வாக்குமூலத்தை காவல்துறை என்ன பண்ணிட போகுது, உளவுத்துறை எதுக்கு இருக்குது, அதில் மேலே ஒன்றும் நம்மளை எதுவுமே நெருங்கவே முடியாது அவங்கெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா புரிந்து கொண்டு இந்த நபர் வந்து ஒரு பதிவை போடுறான், அந்த சந்தோஷ்ங்கிற அந்த நபர். அப்போது இதற்கு நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த கட்சிக்காரங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் புகார் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் புகார் கொடுத்து தான் இருக்காங்க. எல்லா பகுதியிலையும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இது ஒரு பெரிய விஷயமாக நாம் தமிழ் கட்சிக்காரங்க கொண்டு வந்துட்டாங்க. அப்போல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது தம்பி, எவனா இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணனை ஏதாவது மிரட்டுறங்கிறது வந்தாலே நாங்கள் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத இன்றைக்கு naam tamilar katchi வந்து ஒரு அடி அடித்து காட்டியிருக்காங்க. அப்போது naam tamilar katchi வன்முறைக்கு இறங்காமல் சட்ட ரீதியாக எல்லாத்தையும் அணுகுவோம், இந்த மாதிரியான தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம வந்து அமல்படுத்தணுன்றதுக்காகவே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழ் கட்சிக்காரங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 3 நாட்களாக இப்போ வரைக்கும் அந்த நபர்களை கைது பண்ணவில்லை. அந்த நபர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எடுக்கப்பட்டிருந்தால் நேரம் செய்தி வந்திருக்கணும்ல, வேற எடுக்கலை. இது பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. ஏன் எடுக்கவில்லை என்று நமக்கு பல கேள்விகள் வந்திருக்குங்க. அந்த கேள்விகளை எழுப்பணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? ஏன்னா கைது செய்யாமல் நம்ம விடுறதா இல்லை. இந்த விடயத்தில் காவல்துறை ஏன் இவ்வளவு தொய்வாக இருக்குங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. பார்க்கலாம் வாங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அப்போ இப்போ வரைக்கும் 3 நாட்கள் ஆச்சுங்க தொடர்ச்சியாக. இப்போ இந்த நாள் வரைக்கும் இன்றைக்கு கூட naam tamilar katchi நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் புகார் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் உளவுத்துறை கவனிக்கிறது, காவல்துறை கவனிக்கிறது. சாதாரண சின்ன பசங்க ஒரு 4-5 பேரை கைது பண்ண முடியாதா? நான் கேட்கறது தான். இப்போ ஜெயராஜ் இது பேர் சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து வழக்கு போடுறீங்க, சரி. ஃபெலிக்ஸ் வெளியூர் போயிட்டாருன்னு வெளி மாநிலத்துக்கு போயிட்டாருன்னு அவரை விரட்டி பிடிச்சி காவல்துறை கைது பண்ணுது. அவர் பேட்டி தான் எடுத்துட்டாரு ஃபெலிக்ஸ் அவர்கள். அப்போ அவ்வளவு முனைப்பு காட்ட காவல்துறை நினச்சா என்ன பண்ணுங்க? தமிழ்நாடு காவல்துறை மாதிரி உண்மையில பாராட்டலாம். காவல்துறை நினச்சா என்ன வேணா பண்ணும். எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எங்கே தான் தூக்கிடும். அதுக்கு நினைக்கணும்ல முதல்ல. என்னுடைய கணிப்பு சரி என்றால் திமுகவில் இருக்கக்கூடிய தெலுங்கு அமைச்சர்கள், தெலுங்கு லாபி இருக்கும்ல, திமுகவே தெலுங்கு லாபி தான். அந்த தெலுங்கு லாபி முழுக்க முழுக்க இந்த நபருக்கு ஆதரவாக நின்று இப்போ வரைக்கும் அவனை பாதுகாத்துட்டு இருக்கு. அதை நம்ம உறுதியாக நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஏன் கைது பண்ணாமல் இருக்கீங்க? காவல்துறையை தன்னிச்சையாக செயல்படுறது விடுறது இல்லை. இந்த தெலுங்கு லாபி இருக்குல்ல, செயல்பட விடாது. ஒருத்தன் இந்த அளவுக்கு அடிமட்டத்துக்கு இறங்கி சில வேலைகளை பார்க்குறான் அப்படின்னா அவர் மீது இத்தனை புகார்கள் வந்த பிறகும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னா எப்படிங்க பார்க்கறது?
இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை? தமிழ்நாட்டில் அரசியல் கொலைகள் எத்தனையோ நடந்திருக்கு. நீங்க எடுத்து பாருங்க, நீங்க சமகாலத்தில் நடக்கக்கூடிய கொலைகள் எடுத்து பாருங்க, சமீபத்தில் நடந்த கொலைகள்லாம் எடுத்து பாருங்க, யார் கொலை செய்யக்கூடிய நபர்களும் பாருங்க, சின்ன பசங்க தான். அந்த 20லேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க, 18 வயசு 17 வயசு பசங்க, சின்ன சின்ன பசங்க தான். அவனுக்கு புரிதல் இருக்காது. அப்போ அந்த நபர்கள் அந்த அதே போல வயசுல இருக்கக்கூடிய நபர் தான் இந்த நபரும். இவன் கொன்றுவான் கிழிச்சிருவான் நான் சொல்லலை, கொலை மிரட்டல் ஒரு நாள் இல்லை, நீங்க என்ன பண்ணிடுவீங்க, ஒரு சவால் தானே இது. காவல்துறை என்ன பண்ணிடுறேன், உளவுத்துறை என்ன வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம், என்னை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு சவால் தானே. அதை முறியடிக்கணுமா இல்லையா? காவல்துறை கைது பண்ணவே இல்லை இப்போ வரைக்கும். ஏன் ஏன் என்ற கேள்வி நமக்கு வர வேண்டும். இதை மசால்ட்டா விட்டுற முடியாது. ஆனால் சீமானவருடைய வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைந்து வாயிற்காவலர் அண்ணன் ஒருத்தர் வந்து அமர்ராஜ் அவர்களை தாக்கி அடிச்சு தூக்கி சிங்கம் போலீஸ் மாதிரி, ஏதோ சிங்கம் துரசிங்கம் மாதிரி சூர்யா போல அப்படியே இது பண்ண காவல்துறை சின்ன பசங்க அழைத்து தட்ட தெரியாதா? அடிக்க கூட சொல்லுங்க, குறைஞ்சபட்சம் கைது பண்ணி எதுக்கு பார்த்தா இப்படி பதிவு போட்ட? சீமான் அப்படி என்னத்த தப்பா பேசிட்டாருங்கிறத கேளுங்க அந்த நபர்கிட்ட. என்ன பேசினாரு? சீமான் நாயக்கர் சமூகத்தை பத்தியோ தெலுங்கு சமூகத்தை பத்தி எதுவும் பேசவே இல்லை. எங்க பேசினாரு? இவங்க சும்மா கட்டுக்கதையை அடிச்சு விட்டுருக்காங்க. அப்போ என்ன பேசினாரு அதை கேட்டு ஒரு வீடியோவாக எடுத்து அந்த பையனை பேச சொல்லுங்க. எதுவுமே செய்யாம இப்ப வரைக்கும் கோட்டை விட்டுட்டு இருக்கீங்க. அந்த பையன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் வீராதி வீர மாதிரி பதிவு போட்டான்ல, அது சரியான தொடர்ந்து இருக்கும் போல. வீராதி வீரனா இருந்தா பதிவு போட்டு அப்படி இருக்கணும்ல. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை டெலிட் பண்ணிட்டான். அவன் டெலிட் பண்ணிட்டான், கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. எல்லா ஆதாரமும் நம்மகிட்ட இப்ப இருக்கு. எல்லா ஆதாரத்தோட தெளிவா நம்ம வந்து பதிவு பண்ணியாச்சு, வழக்க புகார் போட்டாச்சு. ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. இதே போல வேற யாராவது ஒருத்தர் செஞ்சிருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? அப்ப தெலுங்கு லாபி முழுக்க முழுக்க எப்படி வேலை செய்யுதுங்கிறத பாருங்க. அது கூட பெரிய காமெடி என்னன்னா, இப்ப கேலி கூத்துங்க. தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியலங்க. அசிங்கமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தமிழக காவல்துறையை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நம்ம காவல்துறை மேல ஒரு மதிப்பு இருக்கு. காவல்துறை காவல்துறையாக இருந்தால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. எளியவர்களை ஒடுக்காம ரவுடிகளை பொறுக்கிகளை ஒடுக்கினா நமக்கு மகிழ்ச்சி, உண்மையில மகிழ்ச்சி. நம்ம கொண்டாட போறோம் காவல்துறையை. எளிய மக்கள் மீது நேற்று கூட அண்ணன் சீமான் அவர்கள் காவல்துறையை வந்து காவல்துறைக்கு சங்கம் வேண்டும் என்று சொல்லி அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று கூட அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க naam tamilar katchi காவல்துறைக்கு ஆதரவாக தான் நிற்குது. அவங்களையும் நம்முடைய உறவுகள் தான் அப்படின்னு தான் பார்க்குது. எளிய மக்கள் மீது உங்களுடைய ஆக்ரோஷத்தை அந்த அடக்குமுறையை காட்டாம வலியவர்கள் மீது காட்டணும், ரவுடி பசங்க மீது காட்டணும், பொறுக்கி பசங்க மாதிரி உண்மையிலே சிங்கம் சூர்யா மாதிரி செயல்படுங்க அப்படிங்கிறோம். அங்க ஒருத்தர் ஒரு நேர்மையான அதிகாரி கூட இல்ல, தமிழ்நாடு முழுவதும் புகார் கொடுத்துருவாங்க, யாருமே இல்லையா? இப்ப எப்படி சின்ன பசங்களோட கைது பண்ண முடியலன்னா அப்புறம் காவல்துறை எதுக்கு? கேள்வி வரும்ல. அவன் யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு, அவன் எந்த ஊருங்கிறது தெரிஞ்சு போச்சு, அந்த கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போச்சு, முக அடையாளம் இருக்கு. காவல்துறை வேடிக்கை பார்க்குது.
இப்போ நான் ஏதாவது இப்படி போட்டு தப்பிச்சிட முடியுமா? எங்கே போயிடுவேன்? எளிமையாக தூக்கிடுவாங்க என்னைய. காவல்துறை நினச்சா கைது, உடனே கைது பண்ணோம். ஆனால் நினைக்கணும். அப்புறம் மோசமாக இல்லையா இதெல்லாம்? இதை விட சொன்னேன், உங்களோட பெரிய கேள்வி கூத்து என்னன்னா, இன்றைக்கு ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான், எப்படி பதிவு போட்டிருக்காங்கிறத நான் வாட்சி காட்டிடுறேன், நீங்களே பார்த்து உறவுகளே மக்களே தெரிஞ்சுக்கங்க. இது வந்து காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய ஒரு கேவலத்தை உருவாக்குதுங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். சந்தோஷ் நாயக்கர் அவர்களை கைது செய்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஒட்டுமொத்த நாயுடு நாயக்கர் சமுதாய சங்கங்கள் இயக்கங்கள் பேரவை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். இவன் ஏதோ இந்த ஐடியை போடுறேன் பாருங்க. இந்த காவல்துறை இந்த ஐடி மேலே சேர்த்து லிஸ்ட்டை சேர்த்துக்குங்க. கைது பண்ணீங்கன்னா எனக்கு தெரியல, பண்ணீங்கன்னா இவனையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்புறம் என்ன பெரிய புரட்சி பண்ணிட்டார் அவரு. கொலை பண்ணுறேன்னு வெளிப்படையாக ஒரு பதிவு போடுறான். அவனை கைது பண்ணால் நாங்கள் போராட்டம் பண்ணுவோமா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாங்கள் நாயக்கர்லாம் சும்மா இருப்போமா? நாங்கள் பெரிய போராட்டம் பண்ணுவோம்னு எவ்வளோ பெரிய ஆதிக்கத்தை காட்டுகிறார்கள் என்று பாருங்கள். ஆனால் சீமான் அவர்கள் இவர்கள் சொல்வது போல தெலுங்கு சமூகத்தை தவறாக பேசுறாரா? என்ன பேசுறாரு? அப்படியே போய் புகாரை கொடு, இப்படி சீமான் பேசிட்டாருங்கன்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுறா, பிரஸ் மீட் கொடுறா. இந்த இடத்துல இப்படி சீமான் தவறாக ஒரு வரலாற்றை சொல்லியிருக்கிறார், இந்த இடத்துல எங்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறான்னு சொல்லுங்க. நாங்கள் அதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சிக்காரங்க நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோம். ஆனால் seeman அவர்கள் பேசாத ஒன்றை பேசியதாக சொல்லி அவரை கொலை பண்ணுவேன்னு சொல்லி செய்ய வேண்டிய நோக்கம் எங்கே, தேவை எங்கேருந்து வந்துச்சு? வன்மத்தை தவிர வேற என்ன? அப்போ இந்த மாதிரியான இந்த ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வேலையை தான் இந்த நபர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இது காவல்துறை தெரியுதுல, அடையாளம் காட்டுறோம்ல, அவர்கள் மீது காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்ப இதாக இருக்குது. 3 நாள் ஆச்சுங்க, 3 நாளாக சின்ன பசங்களை பிடிக்க தெரியாது, 4 பசங்களை பிடிக்க தெரியாது அவங்களுக்கு அப்படிங்கிறதை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கேள்வியாக எழுப்புங்கள். உங்களுடைய எல்லா சமூக வலைதளங்களும் கேள்வியாக எழுப்புங்கள். காவல்துறை மென்ஷன் பண்ணுங்க, ஏன் நடவடிக்கை இல்லை இன்ன வரைக்கும் அப்படின்னு. இந்த 4 சின்ன பசங்களை பிடிக்க முடியலன்னா நீங்கள் எப்படி இப்போ திருடனை தேடி பிடிப்பீங்க? வரும்ல. பாருங்கள் உறவுகளே, திமுகவில் இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு லாபியை பயன்படுத்தி கொண்டு தான் இவர்கள் வந்து தப்பிச்சிட்டு இருக்காங்கிறதா என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இல்லைன்னா இப்பெல்லாம் காவல்துறை விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் காவல்துறை பத்தி நமக்கு தெரியுமில்ல, காவல்துறை இப்பெல்லாம் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. தெலுங்கு லாபி தான் பாதுகாத்துட்டு இருக்கு, புரிஞ்சுக்க முடியுது. அது இல்லை, நாங்கள் அனைவருக்குமான ஒரு ஆட்சி கொடுக்குறோம் என்று ஐயா ஸ்டாலின் சொல்லுவார்ல, அது மாதிரி கொடுக்குறோம்னு நினச்சாங்கன்னா நடவடிக்கை எடுத்து கைது பண்ணுங்க பார்ப்போம். கைதே பண்ணலைன்னா நல்லா புரிஞ்சுக்க முடியும், 100% சொல்ல முடியும் தெலுங்கு லாபி வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு. பார்க்கலாம் உறவுகளை, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.